தல Dhoni வந்து லீட் பண்ணுவார் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எதுவும் நமக்கு வந்து ஐடியா நமக்கு தெரியல. இவங்க லீட் பண்ணுவாங்க போவான்னு எந்த ஒரு ஐடியாவும் நமக்கு தெளிவா இப்ப கிளியர் கட்டா தெரியல. இப்போ ருத்துராஜ் இல்லாத போது பாத்தீங்கன்னா மேல வந்து ஆல்ரெடி ஒருத்தர் தான் கன்சிஸ்டன்டா அடி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ அவரும் வந்து இல்லாம போயிருது. டெல்லி ஆன் பேப்பர் ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் நாளைக்கு எந்த லெவன்ஸ் இறக்குறாங்க, என்ன மாதிரி பிச்சை கொண்டு வராங்கிறத வச்சுதான் நம்ம மேட்ச் வேலை சொல்லலாம்.
ஆன் பேப்பர்னு சொன்னீங்க. ஆன் பேப்பர்ல ஆன் கிரவுண்டே ஃபயரா தான் இருக்காங்க. ரெண்டு மேட்ச்லயும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
திரிபாதி வந்து எஸ்ஆர்ஹெச்ல வந்து ஒன் டவுன் இறங்கி நல்ல சக்சஸ் பார்த்தாரு. ஸோ ஒன் டவுன்ல இறக்கி விட்டு ஓப்பனிங் வந்து உங்களுக்கு ஒரு எண்ட்ல ரச்சின், ஒரு எண்ட்ல டெவான் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. இங்க இருந்து வித்த தெரிஞ்ச ரெண்டு பேர் அந்த பக்கம் இருக்கிறாங்க, கூட நம்ம ஊர் சேர்ந்த நட்டு இருக்கிறாங்க. அந்த டீமை பொறுத்த வரைக்கும் பெருசா இது வரைக்கும் ஒரு வீக்னஸே வந்து விசிபிளா தெரிய வரல ஈஸ்வர். இப்ப சிஎஸ்கேனா எப்பவுமே வந்து அந்த ஓப்பனிங் செம ஸ்ட்ராங், ஸ்டார்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து செம ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ அந்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு வேக்யூம் வந்து ஃபில் ஆன மாதிரி இருக்கு.
ம்.
ருத்துவே வந்து நக்கலா வந்து சொன்னார்ல இந்த மாதிரி ஜோவியலா, இந்த மாதிரி நானே நான் நான் ஏன் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஒன்னு நினைக்கிறீங்க, நான் தான் செகண்ட் ஓவர்லேயே உள்ள வந்துடுறேங்கிற மாதிரி சொல்றாரு. உங்களுக்கு Fraser McGurk, Faf du Plessis, Tristan Stubbs, இந்த மூணு பேர் வச்சிருக்காங்க.
ah.
இந்த மூணு பேர் விக்கெட்டை வந்து எவ்வளவு சீக்கிரமா வந்து தூக்குறாங்களோ அது வந்து சிஎஸ்கேக்கு நல்லது. எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு Anshul Kamboj உள்ள கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கலீல் அகமது அங்க உயிரை கொடுத்து போலிங் போடும்போது கூட இன்னொரு எண்ட்ல வந்து அந்த பேஸ் அப்படியே மொமெண்டத்தை மெயின்டைன் பண்றதுக்கு எனக்கு Anshul Kamboj தான் நல்லா இருக்கும். ஓவர்டனுக்கு பதிலா உங்களுக்கு வந்து நான் மேல வந்து நான் Devon Conway உள்ள கொண்டு வந்துட்டு கீழே வந்து நான் வந்து பேர் என்ன Anshul Kamboj உள்ள கொண்டு வருவேன். ஸ்டார்க் வழக்கமா வந்து சொல்லுவோம், பழைய கடைசி மேட்ச்ல தான் ஃபார்ம் வருவார், அந்த நாக் அவுட்ஸ்ன்னு வந்தாதான் வந்து மனுஷன் ஃபார்முக்கு வருவான்னு சொன்னா மனுஷன் இந்த மாதிரி என்னன்னு தெரியல, முதல் இதுலயே வந்து ஃபார்ம் வந்துட்டார். போன முறை ஃபைவ் ஃபோர் எடுத்திருக்கிறாரு. ஸ்டார்க்கோட நாலு ஓவர் தான் டிசைட் பண்ணும் மேட்ச் வந்து எந்த பக்கம் இவங்களுக்கு போகுதுன்னு. இங்க ஒரு பவர் பிளே ஆறு ஓவர் போடும்போது பழைய Ashwin அந்த மாதிரி இருக்கிறாரா இல்ல இங்க கலீல் அகமதை காம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி இருக்கிறாரான்னு கேட்டா அன்பார்ச்சுனேட்லி the answer இல்ல. கலீல் அகமது ரெண்டு ஓவர் போட்டு பதினாலு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு. ஓகே, ஒரு ரெண்டு சாம் கரன் இருபது ரன் கொடுத்து இன்னொரு ரெண்டுல வந்து அஸ்வினா இருபது ரன் கொடுத்தாங்கன்னா நான் பவர் பிளே முடியும் போது அறுபதுக்கு ரெண்டு இருந்துச்சுன்னா அது சிஎஸ்கே பவர் பிளேன்னு சொல்லுவீங்களா, ஆப்போசிஷன் பவர் பிளேன்னு சொல்லுவீங்களா?
இப்ப சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வீக்னஸா நீங்க பாக்குறீங்க, எதை சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க?
பேஸ்ல ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ற ஒரு ஆளு, அதே மாதிரி ஸ்பின்ல இன்னொரு காம்ப்ளிமெண்ட் பண்ற ஆள் இருந்து போலிங்ல தேவை. பேட்டிங்ல அவங்க அவங்க ரோல் கிளாரிட்டியை கொடுத்து டிஃபைன் பண்ணி ஆட வைக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். தூபே வந்து அவர் அந்த ஷார்ட் ஸ்டிண்ட் ஆடுறாரு பாத்தீங்களா, வந்து ஒரு சிக்ஸ் அடிக்கிற போயிட்டு தூபே இருக்கவே கூடாது. ஒரு லாங் இன்னிங்ஸ் பில்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளா வந்து தூபேயோட ரோல் கிளாரிட்டி வேணும். ஏன்னா
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். CSK Vs DC match எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst ஷ்யாம் சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், சொல்லுங்க.
சார், ஃபர்ஸ்ட் மேட்சோட லெவன் இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு பிளேயரை பத்தி பேசிடலாம். மைக் ஹசி வந்து இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல வந்து ருத்ராஜோட இன்ஜுரியை பத்தியும் அவர் பேசியிருக்காரு. மேபி அவர் விளையாடுவாரா மாட்டாராங்கிற கேள்விக்கு வந்து அவர் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியல, அவர் பிராக்டிஸ்க்கு இனிமே தான் வருவாரு, வந்தோட தான் அவர் கண்டிஷன் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ருத்ராஜ் இல்லாத ஒரு சிஎஸ்கே வந்து எப்படி பேட்டிங்கை வந்து கொண்டு போக போறாங்க?
சி இப்போ நம்ம வந்து லா- ஒரு ராஜஸ்தான் ராயல்ஸ் நடந்த மேட்ச்ல கையில அடிபட்டதுனால வந்து அவருக்கு இந்த இன்ஜுரிங்கிறது நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் நாளைக்கு வந்து திருப்பி வந்து ஆஹ் தல Dhoni வந்து லீட் பண்ணுவார் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எதுவும் நமக்கு வந்து ஐடியா நமக்கு தெரியல, இவங்க லீட் பண்ணுவாங்க போவான்னு எந்த ஒரு ஐடியாவும் நமக்கு தெளிவா இப்போ கிளியர் கட்டா தெரியல. இப்போ ருத்ராஜ் இல்லாத போது பாத்தீங்கன்னா மேல வந்து ஆல்ரெடி ஒருத்தர் தான் கன்சிஸ்டன்டா அடி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ அவரும் வந்து இல்லாம போயிருது. ஸோ பை டிஃபால்ட்டா நீங்க வந்து ஒரு ஃபாரினரை உட்கார வச்சு அந்த ஃபாரினரை பேட்டரை நீங்க வந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய நிலைமை வந்தே தீரும். ஸோ அதுக்கு அதுக்கு தான் உங்களுக்கு வந்து Devon Conway குறி அந்த ஒரு கிரிப்டிக்காலாம் போஸ்ட் போட்டிருந்தாரு. Rutu நாளைக்கு ஆடலன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து நம்ம நம்ம பேர் என்ன, இப்ப நம்ம திரிபாதியை வச்சு ஆடிட்டு இருக்கிறோம். திரிபாதியை திரிபாதியை வந்து கீழே ஒன் டவுன்ல இறக்கி விட்டு, திரிபாதி வந்து எஸ்ஆர்ஹெச்ல வந்து ஒன் டவுன் இறங்கி தான் நல்ல சக்சஸ் பார்த்தாரு. அவருக்கு ஆர் ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ட்ல ஓப்பனிங் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து எஸ்ஆர்ஹெச்ல வந்து அவரோட ரோல் பார்த்தீங்கன்னா ஒன் டவுன்ல தான் கிளிக் ஆகி வந்துச்சு. ஸோ ஒன் டவுன்ல இறக்கி விட்டு ஓப்பனிங் வந்து பழைய அந்த சிஎஸ்கே இருக்கும் பாத்தீங்களா, மைக்கேல் ஹசி அண்ட் மேத்யூ ஹைடன் எப்படி வந்து லெஃப்ட் லெஃப்ட் காம்பினேஷன் போனாலும் அதே காம்பினேஷன் ரிப்பீட் பண்ற மாதிரி ஒரு பார்த்திவ் பட்டேல் காம்பினேஷன் போனாலும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ட்ல ரச்சின் ஒரு எண்ட்ல டெவான் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு.
சார், டெவன் கான்வேவை எடுத்துட்டு வராங்கன்னா ஓவர்டர்னை ஸ்டாப் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
ஆமா, இப்போ ஓவர்டன் கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, எங்களுக்கு வந்து பவர் பிளேல போடுறதுக்கு ஒரு ஒரு போலர் தேவைப்படும். பவர் பிளேல அவர் போட்டாரு, போட்டு அடிச்சுட்டாங்க. கடைசியில வந்து அவர் அடிச்ச ட்ரை பண்ணாரு, பட் ஆனா பெருசா வந்து மால் பீட் பண்ணல. Is not like ஒரு டுவேன் பிராவோ மாதிரி கிடையாது. இப்போ டுவேன் பிராவோ வந்து அந்த கண்டிஷன்ல தான் ஜெயிச்சு கொடுத்துப்பாரு. Is not Dwayne Bravo. இப்போ அந்த டுவேன் பிராவோட இடத்துக்கு தான் பல பேர் வந்து சிஎஸ்கே எடுத்துட்டு ட்ரையல் பண்ணி பார்த்து அந்த ஹிட் அண்ட் மிஸ்ஸா போயிட்டு இருக்காங்க. சாம் கரன் ஒரு சீசன் நல்லா பண்ணாரு, அதுக்கப்புறம் ஃபேட் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறம் லாஸ்ட் டைம் வந்து டேரல் மிச்செல்லாம் ட்ரை பண்ணாங்க. ஸோ இப்போ என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்கன்னா, நம்ம ஃபினிஷிங் வரைக்கும் வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. டாப் டாப்லேயே வந்து ஒரு one forty four no loss இல்லை ஒன் ஃபிஃப்டி ஃபோர் நோ லாஸ்ன்னு அடிச்சுட்டாங்கன்னா தென் அதுக்கடுத்து வரது ஒரு ஸ்கோரர் ஆக்சிலேட் பண்றது பிரச்சனை இருக்காதுல்ல. ஸோ அந்த விஷயத்த அவங்க வந்து சிஎஸ்கே ஃபோக்கஸ் பண்ணி டாப் ஹெவியா போவாங்க, ஃபினிஷிங் ஹெவியா போவாங்க, டாப் ஹெவியா போவாங்கன்னு தோணுது எனக்கு.
சார், ஜெமி ஓவர்டனை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அவர் ஒரு மேட்ச் தான் அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. அப்பவே அவர் சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படிங்கிற ஒரு பேச்சு எழும்போது திரிபாதியை இறக்கி விட்டு மூணு மேட்ச் விளையாட வச்சிருக்கீங்க, ஹூடாக்கு ரெண்டு மேட்ச் வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. அந்த மாதிரி இவருக்கும் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்ல.
ஏன்னா இப்ப நீங்க வந்து ஓவர்டன் ஒரு மேட்ச் கொடுத்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, ஸோ அதனால வெளில உட்கார வைக்கணும்னு சொல்லி சொல்றீங்க, கரெக்ட்.
நேத்தன் எல்லிஸ் சூப்பரா போட்டாரு முதல் மேட்ச்ல. வாட்ச் வாட்ச் பண்ணீங்களே, நேத்தன் எல்லிஸ் டெத்துல சூப்பரா போட்டாரு. பத்திரானா முதல் மேட்ச்ல போட்டதோட நேத்தன் எல்லிஸ் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சூப்பரா உயிரை கொடுத்து போட்டாரு மும்பை இந்தியன்ஸ் கூட. ஏன் அவரை டிராப் பண்ணாங்க? கண்டிஷன் காம்பினேஷன் எது பெஸ்டா இருக்கோ, எது வந்து உங்க டீம் ஒரு ஃபார்மிடபிள் டீமா பேப்பர்ல கொண்டு வருதோ அதை நோக்கி தான் போவாங்க. எனக்கு ரச்சின் அண்ட் டெவான் ஓப்பனிங் வச்சுக்கிட்டு ஒன் டவுன் வந்து எனக்கு வந்து ட்ரிபாதி வந்தா ட்ரிபாதி முன்னாடி ஆன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வந்து கொஞ்சம் அவர் அந்த ஒன் டவுன் ஆடும்போது ஸ்கோர் ஒரு டீசென்ட் செட் இருப்பார். அவருக்கு ஏன்னா ஸ்கோர் ப்ரெஷர் இருக்கான்னு தெரியல. போன மேட்ச் சேஸ்ல பாத்தீங்கன்னா மொதல் ஓவர் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ஆடினாங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சரை வந்து வந்து பேர் என்ன பயங்கரமா வந்து சலாம் சலாம் ஜோஃப்ரா பாய் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து ஆடிட்டாங்க. அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தது பின்ன எங்க கடி வாங்குச்சா கடைசியில் இந்த டிஃபீட் மார்ஜின் ஒரு ஆறு ரன்ல மிஸ் ஆச்சு. அதை பவர் பிளேல அடிச்சிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. ஸோ அவருக்கு அந்த ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர் இல்ல வந்து புது பிரான்ச்சைஸ் இல்ல புது ரோலை வந்து நான் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண அந்த ப்ரெஷர் இருக்கான்னு தெரியல. அதனால தான் அந்த ஒரு மிஸ் நிறைய நம்ம போன போன மேட்ச்ல பார்த்து வந்தோம். வேற ஒன் டவுன்ங்கிறது ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன். ஸோ அது அவர் ஆடி ட்ரெயின் ஆகி விளையாண்ட பொசிஷன். ஸோ அதுல போறது ஒரு பெட்டர் சாய்ஸா இருக்கும். எனக்கு ஓவர் டெனை உட்கார வைக்கிறத விட டாப் வந்து எனக்கு ஓப்பனிங் இப்போ சிஎஸ்கேனா எப்பவுமே வந்து அந்த ஓப்பனிங் செம ஸ்ட்ராங், ஸ்டார்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பார்த்து ஓப்பனிங் வந்து செம ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏதாவது ஒரு பிளேயர் ஒரு ஓப்பனர் ஒருத்தர் நங்கூரம் போட்டு நின்னுடுவாரு. அவரை வச்சுதான் மத்த எல்லாருமே ஆடுவாங்க. Hayden, Hussey, then Faf du Plessis, Murali Vijay, ஏன் Ruturaj Gaikwad வந்து முதற்கொண்டு ஷேன் வாட்சன் முதற்கொண்டு வரும்போது ராயுடு இருந்த முதற்கொண்டும் யாராவது ஒருத்தர் க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு வேக்யூம் வந்து ஃபில் ஆன மாதிரி இருக்கு.
ம்.
ஸோ இதை வந்து சிஎஸ்கே அகேன்ஸ்டா எந்த ஒரு ஆப்போசிஷன் வந்தாலும் மென்டலாவே ஓப்பனிங் அவர் தூக்கிடலாம்ப்பா. அவர் ருத்துவே வந்து நக்கலா வந்து சொன்னார்ல இந்த மாதிரி ஜோவியலா இந்த மாதிரி நானே நான் நான் ஏன் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஒன்று நினைக்கிறீங்க, நான் தான் செகண்ட் ஓவர்லேயே உள்ள வந்துடுறேங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மென்டலி அவங்க பேக்கா இருக்கிறதுனால எனக்கு நான் டாப்பை ஹெவி பண்ணிட்டு கீழே நான் வந்து மிஸ் பண்ண பார்ப்பேன்.
அ சார், இப்ப ருத்ராஜ் வந்து ஃபிட்டா இருக்காரு. சப்போஸ் அவர் தான் கேப்டன்சி பண்ண போறாரு, அவர் தான் விளையாட போறாரு அப்படின்னா, வேற என்ன சேஞ்சஸ் பண்ணுவாங்க?
எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு Anshul Kamboj உள்ள கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கலீல் அகமது அங்க உயிரை கொடுத்து போலிங் போடும்போது கூட இன்னொரு எண்ட்ல வந்து அந்த பேஸ் அப்படியே மொமெண்டத்தை மெயின்டைன் பண்றதுக்கு எனக்கு Anshul Kamboj தான் நல்லா இருக்கும். ஓவர்டனுக்கு பதிலா உங்களுக்கு வந்து நான் மேல வந்து நான் Devon Conway உள்ள கொண்டு வந்துட்டு கீழே வந்து நான் வந்து பேர் என்ன Anshul Kamboj உள்ள கொண்டு வருவேன். ப்ராப்ளி இந்த place of either Ravichandran Ashwin or Ravindra Jadeja, ரெண்டு பேர்ல யாரோ ஒரு பொசிஷன்ல நான் கொண்டு வருவேன்.
எப்படி சார் அது? Ravichandran Ashwin வந்து சென்னை பாய், ஹோம் பாய். அவர் அங்க நிறைய விக்கெட் எடுத்து குடுத்திருக்காரு. Ashwin எப்படி சார்?
பட் ஆனா பட் ஆனா வந்து நீங்க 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 பேசுறது எல்லாமே கரெக்ட். அஸ்வின் ஆஷனா வந்து எஸ் அவர் வந்து லெஜெண்ட் ஆஃப் the game, ஐபிஎல்லையும் சரி இன்டர்நேஷனல் லெஜெண்ட் ஆஃப் எல்லாமே கிடையாது. பட் ஆனா சில மேட்சஸ்ல வந்து இப்போ நடந்த இந்த ஒரு மூணு மேட்சஸ் not yard stick, இந்த யார்ட் ஸ்டிக் வச்சு நம்ம வந்து பெருசா டிசைட் பண்ணவே முடியவே முடியாது. ஆனா ஒரு டீம் காம்பினேஷன் பார்க்கும்போது அங்க ஒரு எண்ட்ல பவர் பிளேல ஒருத்தர் உயிரை கொடுத்து போலிங் போட்டுக்கிறாரு. கலீல் அஹமத் ஒருத்தர் சும்மா பாலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து போலிங் போட்டுட்டு இருக்கிறாரு. அவரை கூட காம்ப்ளீட் பண்ற மாதிரி இன்னொரு பேசர் தான் நல்லா இருக்குமா, இல்ல ஒரு ஸ்பின்னர் தான் நல்லா இருக்குமா? நான் இந்த கொஸ்டின் உங்களுக்கு சொல்றேன். ஆஷ் பாய் நான் எந்த குறையும் சொல்ல, அவர் அவரோட பிரைம்ல இருந்த போது கிறிஸ் கெயிலுக்கே தண்ணி காட்டின ஆளு. அவர் இப்போ பிரைம் நம்ம கிறிஸ் கெயில் தண்ணி காட்டினாலும் வேர்ல்டு கப் மேட்ச்லயே வந்து ஓப்பனிங் ஓவர் ஓப்பனிங் ஓவர் போட்டு கலக்கி விட்ட person. Two thousand eleven world கப்ல ஆஸ்திரேலியா அகேன்ஸ்ட் ஓப்பனிங் ஓவரே அவர் தான் வந்து போட்டாரு. அவரோட ஸ்கில்ல எந்த குறையும் கிடையாது. அவரோட what he brings on table எந்த குறையும் கிடையவே கிடையாது. ஆனா இங்க ஒரு பவர் பிளே ஆறு ஓவர் போடும்போது பழைய அஸ்வின் அந்த மாதிரி இருக்கிறாரா, இல்ல இங்க கலீல் அஹ்மத் அதை காம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி இருக்கிறாரான்னு கேட்டா அன்பார்ச்சுனேட்லி the answer இல்ல. அவர் மிடில் ஓவர்ல போட்டு விக்கெட் எடுத்துறாரு, இல்லன்னே நான் சொல்ல. ஆனா பவர் பிளேயர் அடிச்சிடறாங்க பாத்தீங்களா, அது வந்து என்ன ஆயிருது, ஆப்போசிஷன் டீம் ஒரு மிகப்பெரிய ஒரு மொமெண்டத்தை கொடுத்துருது. உங்களுக்கு போன மேட்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிதிஷ் ராணா வெர்சஸ் Ravichandran Ashwin, இந்த பேட்டில் Ravichandran Ashwin ராணாவை எடுத்ததே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. போன மேட்ச் விக்கெட் எடுத்தாரு, but at the expense of what, எவ்வளவு எக்கனாமி போச்சு, பவர் பிளே எப்படி போச்சு. ஏன்னா ஒருத்தர் ஒரு பேட்டருக்கு அந்த ஒரு மொமெண்டம் கிடைச்சிருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அது அப்படியே வந்து சினர்ஜெட்டிக்கா இன்னொரு பேட்டருக்கு அது பாஸ் ஆகும். அவர் வந்து ஓகே ஒரு எண்ட்ல ஹோல்ட் பண்ண சரி கலிலையும் அடிக்கலாம் பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு வச்சுங்களேன். Then it be like வந்து it be like both the ends run bleeding அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ப்ளீட் ஆயிட்டே இருக்கும். ஸோ ஒரு எண்டை செக் பண்ற மாதிரி ரோலா தான் ஆஷ் ஆஷ் கிட்ட வந்து எதிர்பார்த்தது. ஒரு எண்டை ஹோல்ட் பண்ணி விக்கெட் விடாம இருக்கணும், கண்ட்ரோல் பண்ணி வந்து ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவருக்கு வந்து ரெ- ரெண்டு ஓவர் பதினாறு ரன்னு, நாலு ஓவர் முப்பத்தி ரெண்டு ரன், அப்படிதான் வந்து ஆஷனா ட்ரெடிஷ்னலா பண்ண ரோல் ஆஷ் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாரு. பட் பவர் பிளேல நீங்க சொல்ற ஆஷ் பாய் எப்படின்னா டூ தௌசண்ட் லெவன் டுவெல்ல அந்த ஒரு அந்த ஒரு திங்கிங் போலரா வந்தாரு. பட் இப்போ வந்து அந்த ட்ரேட்ஸ் வந்து இன்னும் கரெக்டா வருதா, அந்த ட்ரேடு வந்து இந்த பக்கம் உயிரை கொடுத்து போடுற கலீல் அகமது காம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா இல்ல. பட் மிடில் ஓவர்ல விக்கெட் எடுக்கிறார் ஆஷ் பாய்ல. அதான் அந்த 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 காம்பினேஷன் நான் சொன்னேன், either keep Ashwin or Jadeja, அந்த மாதிரி போக சொன்னேன்.
நீங்க இப்ப சொல்றது எல்லாமே வேலிட் பாயிண்ட், எல்லாமே ஏத்துக்கிறோம். இப்ப என்னன்னா, ஜோஃப்ரா ஆர்ச்சரை நீங்க வந்து சொன்னீங்க ரொம்ப இது பண்ணி ஆடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே Jofra Archer first two match அவர் கொடுத்த காசுக்கு என்ன பண்ணாருன்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டாங்க. அதுல இருந்து தான் ஒரு கம்பேக் கொடுத்தாரு. அதே மாதிரி ஆஷ் அண்ணா நீங்க சொல்ற மாதிரி இந்த மேட்ச் கம்பேக் கொடுக்க மாட்டாருன்னு என்ன எப்படி நிச்சயமா இருக்கும்?
கம்பேக் செட்பேக்ஸ் அது வந்து பிளேயர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து நம்ம வந்து அதுல அது அது அவங்களோட ஒரு ஃபேஸ், அது அவங்களுக்கு தான் வந்து கரெக்டா தெரியும். இப்போ ஜோஃப்ரா ஆர்ச்சர் கதையும் இவர் கதையும் வந்து completely different. Jofra Archer international ரெகுலரா ஆடிட்டே இருந்தாரு, இங்கிலாந்துக்கு நல்லாவும் பண்ணிட்டு இருந்தாரு. அங்கோடும் இங்கோடுமா ஏதோ அங்கேயுமே ரன்ஸ் லீக் பண்ணுவாரு, திருப்பி வந்து கம்பேக் பண்ணுவாரு, அதுதான் பேசிக் கிடைச்சது. பட் ஆஷ் அப்படி கிடையாது. ஆஷ் அண்ணாங்கிறது நம்ம ட்ரெடிஷ்னலா ஒரு பார்த்தது ஒரு கண்ட்ரோலிங் டி டுவெண்ட்டி போலர்.
அவரு
இன்னொன்னு டி டுவெண்ட்டி ஐல லாஸ்ட் இந்த ஒரு இப்போ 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 வந்து இப்போ வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆன டைம்லும் சரி, இப்போ இந்த டைம்ல எடுத்த போது இப்போ அவங்க அந்த ஸ்டாட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு எண்டை ஹோல்ட் பண்றதுனால தான் இன்னொரு எண்டை வந்து ஒரு எண்ட் ஸ்க்ரூ பண்ணுவாரு, இன்னொரு எண்ட்ல யுஸ்வேந்திர சாஹலுக்கு விக்கெட் விழுந்துச்சு. ஓகே, மெயின் ஸ்ட்ரைக் போலர் கிடையாது. ஆனா இங்க பவர் பிளேல உங்களுக்கு ஸ்ட்ரைக் போலரா ஒரு ஆள் கண்டிப்பா தேவையே படணும். இப்போ டீமா இல்ல பிளேயரோட அந்த ஒரு ரெப்புடேஷனா, டீமா இல்ல பிளேயரோட லெகசின்னு பார்த்தா டீம் தானே பார்க்கணும்.
கலீல் அஹமத், நான் ஒரே சிம்பிள் கேள்வி ஈஸ்வர், கலீல் அஹமத் ரெண்டு ஓவர் போட்டு பதினாலு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு. ஓகே, ஒரு ரெண்டு சாம் கரன் இருபது ரன் கொடுத்து இன்னொரு ரெண்டுல வந்து அஸ்வினா இருபது ரன் கொடுத்தாங்கன்னா நான் பவர் பிளே முடியும் போது அறுபதுக்கு ரெண்டு இருந்துச்சுன்னா அது சிஎஸ்கே பவர் பிளேன்னு சொல்லுவீங்களா, ஆப்போசிட் பவர் பிளேன்னு சொல்லுவீங்களா?
ஆப்போசிட் தான் ஆப்வியஸா.
அது தேவையில்லைன்னு தான் நான் சொல்றேன்.
இப்ப சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வீக்னஸா நீங்க பாக்குறீங்க, எதை சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சி ஃபர்ஸ்ட் இந்த பவர் பிளே போலிங் போலிங் எடுத்துச்சா பவர் பிளே போலிங் அவங்களுக்கு இன்னொரு ஆள் கூட இருந்தா கரெக்டா இருக்கும். பவர் பிளேக்கு இன்னொரு வந்து காம்ப்ளிமெண்ட் பண்றது, கலீல் கூட காம்ப்ளிமெண்ட் பண்ண இன்னொரு ஆள் தேவை. உங்களுக்கு வந்து முகேஷ் சௌத்ரி கூட வந்து எப்படி வந்து ஒரு ஷர்துல் தாக்கூரோ இல்ல ஒரு துஷார் தேஷ்பாண்டேவோ போயிருந்தாங்களோ, இல்ல வந்து ஆஷிஷ் நேரா கூட எப்படி ஒரு பென் ஹில்ஃபனாஸ் அந்த மாதிரி இருந்தாங்களோ, ஒரு டுவேன் பிராவோ அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு ஆள் தேவை. உங்களுக்கு வந்து ஓவர்சீஸ் பேசர், அது வந்து பேசர் தேவை. அந்த ஓவர்சீஸ் பேசர் ஆல்ரெடி நீங்க பத்திரனா எடுத்து வச்சிட்டீங்க. பத்திரனா நீங்க வந்து லாஸ்ட் அந்த ஒரு டெத் ஓவர்ஸ்க்கு ஒரு நாலு ஓவர் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டீங்க. இருபது, பதினெட்டு, பதினாறு, பதினாலு எடுத்து வச்சிட்டீங்க. ஸோ பத்திரனா முன்னாடி விட மாட்டீங்க. ஆனா மேட்ச் பத்திரனா கிட்ட போறதுக்கு முன்னாடியே வந்து முடிஞ்சிருது. பன்னெண்டு ஓவர் நூத்தி இருபது வந்ததுக்கு அப்புறம் பத்திரனா என்ன, பத்திரனா அடுத்த எட்டு ஓவர் போட்டாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கரெக்டுங்களா? பத்து ப- பன்னெண்டு ஓவருக்கு நூத்தி இருபது நோ லாஸ்ன்னு போயிட்டா தேவை கிடையாது. ஸோ போலிங்ல பவர் பிளேல ஒரு ஸ்ட்ரைக் பவுலர் தேவை தேவைப்படணும். அதே மாதிரி எப்படி பேசருக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட், அதே மாதிரி ஸ்பின்னருக்கும் ஒரு காம்ப்ளிமெண்ட் தேவை, ஒரு ஒரு இன்னொரு எண்ட பண்ண தேவைப்படும். அன்பார்ச்சுனேட்டா வந்து நூர் அகமது மட்டும் ஒரு தனியா விக்கெட் தட்டிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் ரவீந்திர ஜடேஜா விக்கெட்ஸ்ல இல்லவே இல்லை. ஆஷ் பை அட்லீஸ்ட் அது விக்கெட்ஸ்ல இருக்காரு. ரவீந்திர ஜடேஜா கிட்ட கையில விக்கெட்ஸ் வரவே இல்லை. கடந்த ஒரு அஞ்சாறு மேட்சாவும் சரி, இல்ல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல தான் அந்த மனுஷன் வந்து விக்கெட் எடுக்கிறது இல்ல, விக்கெட் எடுக்காம இருக்கிறாரு. ஸோ என்ன பண்ணிடுறாங்க, அவர் ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் லைனை போட்டு போயிறாரு, ஓவரை சீக்கிரம் போட்டு போயிறாரு, எக்கனாமிக்கலா போடுறது போயிட்டே இருக்கிறாங்க. எக்கனாமிக்கலா போடுறது என்ன, இப்போ இப்போ ஒரு எண்டு வந்து இப்போ அஹ், நூர் அகமதை வந்து இப்போ போன மேட்ச் வந்து அடிச்சார், ரியான் பராக்லாம் உட்காந்து ஒரு ஸ்லாக் ஸ்வீப் சிக்ஸ்லாம் வந்து அடிச்சாரு. உங்களுக்கு மேட்ச் வந்து படிச்சாரு. இப்போ நூர் அகமது ரன்னுக்கு போனாருன்னா அப்புறம் இங்க அந்த ப்ளீடிங் ஸ்டாப் பண்ற ஆள் யார் இருக்கா? ஸோ பேஸ்ல ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ற ஒரு ஆள், அதே மாதிரி ஸ்பின்ல இன்னொரு காம்ப்ளிமெண்ட் பண்ற ஆள் இருந்து போலிங்ல தேவை. பேட்டிங்ல அவங்க அவங்க ரோல் கிளாரிட்டியை கொடுத்து டிஃபைன் பண்ணி ஆட வைக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஓப்பனிங்னா ஓப்பனர் Devon Conway, Ruturaj Gaikwad, இல்ல Devon Conway, ரச்சின் ரவீந்திரா. ரச்சின் ரவீந்திரா சூப்பரான ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி செஷன் முடிச்சுட்டு வர்றாரு. ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ், அவர் அமங்ஸ் the runs எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ சூப்பரா போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் கூட காம்ப்ளிமெண்ட் பண்றது ஒரு ஆள் தேவை, which is Devon Conway கரெக்டா இருக்கும். இது ஒரு எண்டு திரிபாதி அனுப்புற என்ன ஆகுதுன்னா, அவரும் அந்த ஒரு பாலை வந்து அடிக்க போய் ரொம்ப ஒரு அட்டாக், ரொம்ப ஓவர் அட்டாக்கிங்கா போறாரு. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா நிறைய பால் வந்து பின்னாடி தான் போச்சு, முன்னாடி ஃப்ரண்ட் ஆஃப் the wicket இல்ல, பின்னாடி தான் விக்கெட் அடிச்சிருந்தாரு. போற பால பின்னாடி போயிட்டு தட்டி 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 அடிச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. நிறைய வந்து ஃப்ரண்ட் ஆஃப் the wicket ஒரு ஆன ஒரு ஒரு பேட்டர் இருந்தா உங்களுக்கு வந்தா ஓகே பேட்டர் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க, அந்த வீல் அடிச்சா வந்து பேட்டர் ஃபார்ம்ல இருக்கிறது காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பிளேயர் வந்து ஓப்பனிங் செட் ஆனா கரெக்டா இருக்கும். தென் தூபே வந்து அவர் அந்த ஷார்ட் ஸ்டிண்ட் ஆடுறாரு பாத்தீங்களா, வந்து ஒரு சிக்ஸ் அடிக்கிற போயிட்டு தூபே இருக்கவே கூடாது. ஒரு லாங் இன்னிங்ஸ் பில்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளா வந்து தூபேயோட ரோல் கிளாரிட்டி வேணும். ஏன்னா இங்க கீழே வந்து உங்களுக்கு வந்து கேமே சேஞ்ச் பண்ற ஒரு சஷாங்க் சிங்கோ, ஒரு அஷ்தோஷ் சர்மாவோ, இல்ல வந்து உங்களுக்கு விராஜ் நிகமோ, இல்ல ஷெர்ஃபேன் ரூத்தர்ஃபோர்டோ, பேர் என்ன உங்களுக்கு டேவிட் மில்லரோ இங்க இல்ல. சிஎஸ்கேல அன்பார்ச்சுனேட்லி கிடையவே கிடையாது. ஓகேங்களா? When that's the case, இங்க ஒரு ஸ்பின் பேஷ்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவரு கொஞ்சம் வந்து ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆட பார்க்கணும். இதுதான் நான் வந்து வீக்னஸா நான் பாக்குறேன் Chennai Super Kings. And also fielding எல்லா மேட்ச்லயும் வந்து ஒரு ஒரு கேட்சை சாமிக்கு விட்டுறாங்க. அது முக்கியமான பிளேயரோட கேட்சை வந்து விட்டுறாங்க. போன மேட்ச் வந்து ஓவர் டர்ன் வந்து நீங்க கேட்டீங்க, ஓவர் டர்ன் வந்து அந்த கேட்சை பிடிச்சிருந்தா ஷிம்ரான் ஹெட்மேயர் அந்த ரன் போயிருக்க மாட்டாரு. டிஃபீட் மார்ஜின் வெறும் ஒரு ஆறு ரன்னு தான். அந்த கேட்ச் பிடிக்கும் போது ஷிம்ரான் ஹெட்மேயர் ரன்ஸ் என்ன இருந்துச்சுன்னு உங்களுக்கு கரெக்டா தெரியும். So catches win matches, catches எல்லா மேட்ச்லயும் விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவும் கிரவுண்ட் ஃபீல்டிங் இம்ப்ரூவ் ஆகணும்.
இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபீல்டுலயுமே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ரெண்டு மேட்ச் விளையாடிருக்காங்க, ரெண்டு மேட்சும் கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க. எல்எஸ்ஜி கூட வின் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல எல்எஸ்ஜி கூட ஒரு வின்னு. எஸ்ஆர்ஹெச் கிட்ட எப்படி இவங்க வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்துல அங்கேயும் ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. டோட்டலா கே எல் ராகுலும் ஆட் ஆன் ஆயிருக்காரு. அந்த டீம் ஓவராலா எப்படி இருக்கு?
சி
சிஎஸ்கேக்கு எந்த அளவுக்கு டஃப் கொடுப்பாங்க டிசி?
சி கண்டிஷன் நல்லா தெரிஞ்ச பதானி பாய் அங்க வந்து போயிருக்காரு. ஹேமங் பதானி பாய் வந்து இதே இடத்துல தான் வந்து டிஎன்பிஎல்ல வந்து அவரோட டீமை லீட் பண்ணி வந்து கப் அடிச்சிருக்கிறாரு. ஸோ கண்டிஷன் அவருக்கும் வந்து பழசு கிடையாது. Hemang Badani also legend of the game. And அதே மாதிரி இதே சிஎஸ்கே ஓட இடத்துல வந்து தன்னுடைய கெரியர் ஆரம்பிச்சு இது மூலமா இன்டர்நேஷனல் கெரியர் ஆரம்பிச்ச பிராங்கோயிஸ் டூப்ளேசி அவரும் அங்க இருக்கிறாரு. ஸோ இங்க இருந்து வித்த தெரிஞ்ச ரெண்டு பேர் அந்த பக்கம் இருக்கிறாங்க, கூட நம்ம ஊர் சேர்ந்த நட்டு இருக்கிறாங்க. அந்த டீமை பொறுத்த வரைக்கும் பெருசா இது வரைக்கும் ஒரு வீக்னஸே வந்து விசிபிளா தெரிய வரல ஈஸ்வர். தொண்ணூத்தாறுக்கு அஞ்சு இருநூத்தி பத்து சேஸ். நானா டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிட்டுவேன். தொண்ணூத்தாறுக்கு அஞ்சு இருநூத்தி பத்து சேஸ் தான் டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனா ஒரு விக்கெட் வித்தியாசத்துல கடைசியில ஜெயிச்சு விட்டாங்க.
கரெக்ட்.
எல்எஸ்ஜி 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 அவங்க வாய்ப்பை விட்டான்னு சொல்றதா இல்ல அவங்க போய் அவங்க கிட்ட போன அந்த வெற்றியை இவர் புடிங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்றதா தெரியாது. லக் அவங்க பக்கம் இருந்துச்சு, but fortune favours K fortune favours brave அந்த பக்கம் தான். இன்னொரு சைடு எஸ்ஆர்ஹெச் நீங்க ஒரு டீமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் லைக் தட்டா வந்து ஊதி தள்ளிட்டு போயிட்டாங்க. அவங்கள ஒரு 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 கமாண்டிங் வின், அது வந்து பேர் என்ன வார்த்தையே கிடையாது. அவங்க ஏரியா கிட்டத்தட்ட விசாகப்பட்டினம் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அவங்க எஸ்ஆர்ஹெச் இருக்க அதே சைட்ல ஆனதுல பிளாஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. இன்னும் அவங்க ஹோம் டெல்லிக்கு போவே இல்லை, பாட்டா பிச்சு டெல்லிக்கு போவே இல்லை. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அவையிலேயே இவ்வளவு வின் அடிக்கிறாங்கன்னா அவங்க ஹோம்ல மீட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பாருங்க. இன்னுமே வந்து ஃப்ரேசர் மெகர்க் இன்னும் ஃபுல் ஃபிளையர் உள்ள ஷைன் ஆகல உங்களுக்கு வந்து. தென் உங்ககிட்ட ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் போன தடவை இங்க வந்து இந்த பிச்சில் ஆட வந்த போது அவர் மும்பை இந்தியன்ஸ் ஆடும்போது ரொம்ப திணறினார். மும்பை இந்தியன்ஸ்ல வந்து அவர் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸை கொண்டு வந்தாங்க இந்த மேட்சுக்கு, ரொம்ப திணறினாரு. ஸோ நாளைக்கு வந்து பிச் பிளேஸ் முக்கியமான ஒரு, ஏன்னா மத்தியான மேட்ச் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நின்று ஸ்டாப் ஆகிற மாதிரி பிச்சை கொடுக்குறாங்களா தெரியாது. அப்படி கொடுத்தாங்கன்னா இங்க இருக்க போலர்ஸ் வந்து அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ண சூப்பர் அந்த பக்கம் இருக்காங்க. அக்ஷர் பட்டேலும் அந்த பக்கம் வந்து குல்தீப் யாதவ் இன்னொரு பக்கம் கரெக்டா இருக்காங்க. பத்தாக்குறைக்கு இந்த விப்ராஜ் விப்ராஜ் அந்த பையன் வேற புதுசா வந்து கீழே வந்து பேட்டர் கம் ஸ்மாஷர் ஒருத்தர் எடுத்து வச்சிருக்காங்க. So all in all Delhi on paper ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் நாளைக்கு எந்த லெவன்ஸ் இறக்குறாங்க, என்ன மாதிரி பிச்சை கொண்டு வராங்கிறத வச்சுதான் நம்ம மேட்ச் ஃபெல சொல்லலாம்.
ஆன் பேப்பர்ன்னு சொன்னீங்க. ஆன் பேப்பர்ல ஆன் கிரவுண்ட்லயே ஃபயரா தான் இருக்காங்க. ரெண்டு மேட்ச்லயும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அ இப்போ நீங்க வந்து சென்னைக்கு என்ன ஃபிளாஸ் இருக்கு, என்ன சரி செய்யணும் அப்படிங்கிற சில பாயிண்ட்ஸ் சொன்னீங்க நீங்க. அது மாரி டிசிக்கு என்ன ஃபிளாஸ் இருக்கு, அவங்க என்ன சரி செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் அபிஷேக் போரல் இன்னும் அவங்களோடதுல வந்து இன்னும் அந்த he hasn't come to the party. போன மேட்ச் வந்து கொஞ்சம் அடிச்சாரு ஃபுல்லா. இன்னும் அபிஷேக் போரல் தனியா மேட்சை துண்டா தூக்கிட்டு ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவர் இன்னும் இல்ல. KL Rahul அந்த புது ரோலை சூப்பரா அப்சர்வ் பண்ணி ஆடிட்டு இருக்காங்க. என்னோட மெயின் விஷயம் என்னன்னா, அங்க உங்களுக்கு வந்து அந்த ஓவர்சீஸ் அந்த கண்டிஜன் தான் டாப் அந்த பேட்டர்ஸே வச்சிருக்காரு. உங்களுக்கு Fraser McGurk, Faf du Plessis, Tristan Stubbs இந்த மூணு பேர் வச்சிருக்காங்க.
ஆ.
இந்த மூணு பேர் விக்கெட்டை வந்து எவ்வளவு சீக்கிரமா வந்து தூக்குறாங்களோ அது வந்து சிஎஸ்கேக்கு நல்லது. இந்த மூணு பேரோட விக்கெட்ஸ்.
சார், இது வந்து இது வந்து டிசிக்கு உள்ள ஃபிளாஸா சொல்லலையே நீங்க. இவங்கள தூக்குற இது வந்து சென்னைக்கு குடுக்குற அபாய மணி மாரி சென்னைக்கு குடுக்குற அபாய மணி மாரில்ல இருக்கு.
ஏன்னா இல்ல இல்ல ஏன்னா வந்து ஏன்னா ஏன்னா டிசி இந்த மூணு இந்த ரெண்டு மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேரை சுத்தி தான் வந்து கொஞ்சம் ஃபாப் டூ பிளஸி அடிச்சாரு. உங்களுக்கு வந்து அந்த பக்கம் வந்து ஃப்ரேசர் மகக்கு வந்து ஃபாப் டூ பிளஸி அடிச்சாரு. எஸ்ஆர்எச் மேட்ச்ல பார்த்தோம், ஃபாப் டூ பிளஸி கொஞ்சம் சுத்திட்டு போனாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் கொஞ்ச நேரம் ஆடிட்டு போனாரு. தென் அங்க மேல பாத்து ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடும்போது பாத்தீங்கன்னா கீழே ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் ஒரு கேமியோ ஆட்டு போனாரு. ஸோ யாராவது ஒருத்தங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த அந்த ஒரு அட்டாக்கை வந்து ஃப்ரண்ட்ல லீட் பண்ணிட்டு அவங்கள சுத்தி சின்ன சின்ன ஆள் ஆடிட்டு போயிடுறாங்க. இப்போ ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் கூட ஆடும்போது யாரோ ஒருத்தன் விராஜ் நிகமாப்பா என்னப்பா இவன் ஸ்டப் விக்கெட்டை தூக்க போனா நம்ம ஸ்டப் விக்கெட் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆனா அதுக்குள்ள அந்த விப்ராஜ் நிகம் விப்ராஜ் நிகம் வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் பால்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது ரன் கேமி இருபத்தாறு ரன் கேமி அடிச்சுட்டு போயிடுறாரு, முடிஞ்சு போயிருது. சோ இந்த விக்கெட்ல நம்ம வந்து ஃபோக்கஸ் அதிகமா நம்ம பண்ணி பண்ணி என்ன பண்றோம், சுத்தி இருக்கவங்க நம்ம விட்டுறோம். பெட்டர் அவனை முதலே டார்கெட்டை தூக்கிட்டா. சோ டிசியோட பிளஸும் அதான், டிசியோட மைனஸும் அதுதான். இப்போ உங்களுக்கு வந்து இந்த இந்த ஃபாரினர்ஸை சுத்தி அவங்க வந்து அழகா வந்து அவங்க லேயர் அமைச்சு வச்சுட்டு இருக்காங்க. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் கூட வந்து உங்களுக்கு மேல KL Rahul, கீழே இன்னும் கூட வந்து Axar Patel, கீழே வந்து அவங்க அசுதோஷ் சர்மா, கரெக்டா வந்து அவங்க அந்த ஒரு அந்த லேயர் லேயரா வந்து வச்சிருக்காங்க. அந்த சென்டர் நியூக்ளியஸை தூக்கிட்டா அப்புறம் மத்ததை போகாதுல.
ஓ.
சோ அதுதான் அவங்களோட பிளஸ் அண்ட் மைனஸும். இன்னொன்னு ஸ்டார்க் வழக்கமா வந்து சொல்லுவோம், பழைய கடைசி மேட்ச்ல தான் ஃபார்ம் வருவாரு, அந்த நாக் அவுட்ஸ்ன்னு வந்தாதான் வந்து மனுஷன் ஃபார்முக்கு வருவாருன்னு சொன்னா மனுஷன் இந்த மாதிரி என்னன்னு தெரியல, முதல் இதுலயே வந்து ஃபார்ம் பண்ணிட்டார். போன முறை ஃபைவ் ஃபோர் எடுத்திருக்கிறாரு. ஸ்டார்க்கோட நாலு ஓவர் தான் டிசைட் பண்ணும் மேட்ச் வந்து எந்த பக்கம் இவங்களுக்கு போகுதுன்னு. நாலு ஓவர் ஐம்பது, நாலு ஓவர் நாற்பதுன்னு கொடுத்தாங்கன்னா கோவிந்த ரமண சீதா கோவிந்தா டிஎஸ்கே டிசி வந்து தலையில கை வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா ஸ்டார்க் அவங்க ஸ்ட்ரைக் போலர்.
ஒரு ப ஏன்னா ஒரு பக்கம் ஸ்டார்க் இருக்காரு, ஸ்பின்னருக்கு Axar Patel இருக்காரு, குல்தீப் இருக்காரு. இந்த மாரி பவுலிங்லயும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அணியா இருக்காங்க.
நம்ம நம்ம நட்டு இருக்கிறாரு, நம்ம நட்டு இருக்கிறாரு, மறந்துடாதீங்க.
ஆமா. அவரு இப்போ அவர உள்ள எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டீஸ் இருக்கா சார்?
ஹோம் ஹோம் கண்டிஷன் தெரிஞ்ச ஒரு இடம்ல கண்டிப்பா ஒரு சான்ஸ் ஒரு ட்ரை ஒரு ட்ரை ஒரு ட்ரை எடுப்பாங்க. அசுதோஷ் சர்மா வந்து இம்பாக்ட் சபா கொண்டு வராங்கல்ல, ஸோ அசுதோஷ் சர்மா பதிலா இந்த பக்கம் இவரை வந்து உள்ள கொண்டு வரலாம் ட்ரை பண்ணுவாங்க.
சொல்லி சி பதானி பாய் பதானி பாயை பொறுத்த வரைக்கும் பதானி பாய் எதை பண்ணியா நம்ம ஜெயிக்கிறோம் அவ்வளவுதான் அப்படிங்கிறது ஒரு மோட்டிவா இருக்கிற ஒரு பர்சன்.
ஓகே. அப்போ
பாப்போம் பதானி பாய் வந்து நாளைக்கு என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு நமக்குன்னு.
பவுலிங்க்கு பார்த்தீங்கன்னா, மிச்சல் ஸ்டார்க், நட்ராஜன், ஸ்பின்ன எடுத்துக்கிட்டோம்னா Axar Patel, குல்தீப். இந்த நாலு பேர சமாளிக்கணும் சென்னை. அதானே?
கண்டிப்பா.
CSK Vs DC match யார் பக்கம்?
எனக்கு வந்து ஆக்சுவலா வந்து சிஎஸ்கே ஜெயிக்கணும், அப்படிதான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கரெக்டா இருக்கும். பட் பேப்பர்லயும் சரி
சார் ஜெயிக்கணுமா? இல்ல ஜெயிக்கணுமா? ஜெயிக்குமா?
ஜெயிக்கணும், ஜெயிக்கும் நம்புறேன்.
நம்பலாம் கூடாது சார். யார் இப்ப இப்ப உள்ள அ மூணு match
See conditions see conditions see conditions பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே கிங். பட் ஆனா அவே கண்டிஷன் தான் இவங்க ரெண்டு டீம் ரெண்டு மேட்சும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அட்வான்டேஜ் டிசி தான் வந்து ஓப்பனா தெரியுது. ஓகேங்களா? அட்வான்டேஜ் டிசி தான் ஓப்பனா தெரியுது. என்ன சொல்றது, ஹார்ட் வந்து டிசின்னு சொல்லுது, மைண்ட் வந்து சிஎஸ்கேன்னு சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். May the better team wins, அவ்வளவுதான்.
Okay sir. அப்ப பெட்டர் டீம் வின்னுனா, இப்ப வரைக்கும் பெட்டர் டீமா டிசி தான் இருக்காங்க. நீங்க டிசி தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க.
நாளைக்கு on the day any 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 team can be can defeat any team. ரெண்டு முறை வேர்ல்ட் கப் ஜெயிச்ச கென்யா வந்து ரெண்டு தடவை வேர்ல்ட் கப் ஜெயிச்ச வெஸ்ட் இண்டீஸை கென்யா அடிச்சது.
ஓகே சார்.
அவங்க டெபியூ வேர்ல்டு கப்ல அடிச்சாங்க நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல. Cricket is a funny game Ishwar. பாருங்க நாளைக்கு என்னன்னு.
அப்போ அப்ப சிஎஸ்கே வந்து டிசிய அடிக்கும்னு நம்புறீங்க நீங்க. கென்யாவோட ஈக்குவல் பண்ணி சிஎஸ்கேவ சொல்றீங்க.
ஹோப்ஃபுல்லி
ஓகே சார்.
ஹோப்ஃபுல்லி
பார்க்கலாம். Okay sir, okay sir. பார்க்கலாம் சார். என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. அ இந்த மேட்சோட எண்டுல ரிசல்ட் வந்துரும். எல்லாரோட எதிர்பார்ப்பும், எல்லாரோட ஆசையும் சிஎஸ்கே ஜெயிக்கணுங்கிறது. ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.